அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அளவான உணவும் வளமான வாழ்வும் அல்லாஹு தூதர் சல்லாஹல்லம் அவர்கள் கூறினார்கள் விசுவாசம் கொண்டவர் ஒரே குடலில் சாப்பிடுவார் இந்த செய்தி சஹிஹுல் பஹாரிகளே ஐந்து மூன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நாம் உண்ணக்கூடிய அந்த உணவு நம்முடைய வயிறு ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே அளவீடு செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படி இல்லாத பட்சத்தில் பல்வேறு விதமான தொந்தரவுகளுக்கு ஆட்படுத்தப்பட்டு விடுகின்றோம் உடலில் அதிக கொழுப்பு சேர்தல் அதிக சர்க்கரை சேர்தல் பெரும்பாலும் எந்த விதமான உடற்பயிற்சியும் இல்லாமல் இருத்தல் இதன் மூலமாக உடல் பருமன் ஏற்படுகிறது இதனால் இதய நோய் உயர் இரத்த அழுத்தம் சர்க்கரை நோய் போன்ற நீண்ட கால பாதிப்புகள் தருகின்ற நோய்கள் உருவாவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது இவைகளோடு இன்னும் பல்வேறு நோய் தாக்கத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது ஆரோக்கியமாக வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் நாம் அதிகம் பேண வேண்டியது நம்முடைய உணவு முறையைத்தான் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளும் அருந்தக்கூடிய வானங்களும் வயிற்றுக்குள் சென்று அதை செரிமானமாக்கி நமது உடலுக்கு தேவையான சக்திகளை வழங்கக்கூடிய பணிகளை செய்வது நம்முடைய வயிறு தான் பல இயந்திரங்கள் சேர்ந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய வேலைகளை நமது வயிறு வயிற்றில் இருக்கக்கூடிய உறுப்புக்கள் செய்து முடிக்கின்றன அவைகள் நாம் கற்பனைக்கு எட்டாத காரியங்களை எல்லாம் நமக்கு தெரியாமலேயே செய்து கொண்டிருப்பது நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ்வின் மீது அந்த அல்லாஹ் மீது புரிந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கருணைக்கு உண்டான காரணமாகும் அதற்காகவே நம்மை படைத்த ரஷகனுக்கு நாம் நன்றி பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் மிகவும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய வயிற்றுக்குள் தேவையில்லாத உணவுகளையும் குடிபானங்களையும் நேரம் கடந்து நாம் உள்ளே செலுத்துவதன் மூலமாக நம்முடைய ஆரோக்கியத்திற்கு ஊறு விளைவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் நாம் நம்மை சரிபடுத்தி கொள்வதற்கு உண்டான எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் உணவு விஷயத்திலே நாம் பல்வேறு வழிகாட்டல்களை தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம் அதுவும் இஸ்லாமிய வழிகாட்டல்களை நாம் பின்பற்ற கடமைப்பட்டுள்ளோம் மனித வாழ்வில் உணவு என்பது இந்தியமையாத ஒன்று என்பதை ஆதிமிதா ஆதமலை இஸ்லாம் அவர்களை படைத்து சுவர்க்கத்திலே உணவு விட்ட பின்பு அல்லாஹ் அதை தெளிவாக உணர்த்தி காட்டிவிட்டான் உண்ணும் உணவில் கட்டுப்பாடு எவ்வளவு முக்கியம் என்பதையும் அல்லாஹ் மிக தெளிவாகவே வரையறுத்து கூறிவிட்டான் உணவு கட்டுப்பாட்டை மீறியதுதான் தான் அலகி இஸ்லாம் அவர்கள் சுதக்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டதற்குண்டான பிரதான காரணம் என்பதையும் குரானுடைய விரிவுரைகள் நமக்கு எடுத்துச் சொல்லும் உமரியல்லாக ஒன்று அவர்கள் ஒரு முறை தங்களுடைய குத்துபா பிரசங்கத்தின் போது நீங்கள் அதிகமாக வயிறு நிரம்ப சாப்பிடுவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் அப்படி உயிர் நிரம்ப உண்ணுவதால் தொடுகையில் சோம்பலும் உடலுக்கு நோவினையும் உண்டாகிறது எனவே உணவில் நடுநிலையை கையாளுங்கள் அது உங்களின் எல்லா வகையிலேயும் உடலுக்கு ஆரோ ஆரோக்கியம் நிலுவதற்கு சரியான காரணமாக அமையும் என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் இத்தகைய சூழல்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு உடல் வலிமைக்கு எத்தகைய உணவு தேவையோ அப்படிப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொண்டு வேண்டுதலோடு உணவு விஷயத்திலே நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹூ